இந்தாங்க பில்லு
இந்தாப்பா.
வைங்க. அட வைங்க.
அட போற இடங்கள் எல்லாம் காசு வேண்டாம்னா எப்படி? இந்தா
2 ரூபா கொடுத்தா மீதி
ஒரு டீ 2 ரூபா தானே?
2 ரூபா தான். நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா மொத்தம் எத்தனை டீ?
ஒரு டீ.
ஒரு டீயா? மொத்தம் 120 டீ, 50 தோசை, 60 பரோட்டா. வீட்டுக்கு பார்சல் வாங்கி போன யார் பில் தர்றது? மொத்தம் 360 ரூபா. டேபிள்ல பணத்தை வச்சு நடைய கட்டு.
இங்க பாரு, புரிஞ்சு போச்சு. அவன் இங்க பாக்கி வச்சுட்டு போயிட்டானா? நீங்க வேற யாரோ நினைச்சுக்கிட்டு என்கிட்ட கேக்குறீங்க. நான் அந்த ஊருக்கே நீ தான் வந்திருக்கேன்.
இந்த மாதிரி நீங்க பேசி பேசி நான் அதை கேட்டு கேட்டு சலிச்சு போச்சு. முதல்ல டேபிள்ல பணத்தை வச்சுட்டு வெளில போங்க.
ஒரு டீ 360 ரூபாயா?
பழைய பாக்கில யார் தர்றது?
பழைய பாக்கி கிடையாதுங்க.
இருக்குதுங்க.
கிடையாதுப்பா.
இருக்குதுப்பா.
கிடையாதுடா.
இருக்குடா.
அண்ணா அண்ணா வாங்கண்ணா.
என்னங்க என்னடா அது கசகசன்னு சண்டை போட்டுக்கணும்? என்னடா அது? என்ன
அண்ணா, உங்க முகத்துல மூக்கு கண்ணு காது எதையுமே நான் பாக்கலங்கண்ணா.
எல்லாமே அங்கதானே இருக்கு.
இருக்குதுங்கண்ணா. அங்கெல்லாம் நியாய தேவதை துள்ளி விளையாடுறதா தான் நான் பாக்குறேன். நம்ம கடையில ஒரு டீ என்ன விலைங்கண்ணா?
2 ரூபா.
ஒரு டீ குடிச்சதுக்கு தம்பி 360 ரூபா கேட்கிறாருங்கண்ணா.
ஏண்டா 360 ரூபாய் கேட்டா இந்த கடை உருப்படுமாடா? நான் என்னடா ஆவறது, நீ என்னடா ஆவறது, இந்த கடை தான் என்னடா ஆவறது? வர கஸ்டமர் கிட்ட கணக்கை ஒழுங்கா சொல்ல வேண்டாம்.
அண்ணா ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றி. இன்னும் நியாயம் சாகலைங்கண்ணா.
ராஸ்கல் 360 ரூபாய் கேட்கறான். பழைய பாய்க்கெல்லாம் அவங்க அப்பனா கொடுப்பான். <laughs> தம்பி மொத்தம் 720 ரூபாய் ஆகுது.
ஐயா ஐயா, நான் ஊருக்கு புதுசு. இப்படி ஒரேடியா கவுத்திட்டீங்கன்னா எப்படி? என்ன மாதிரியே வேற ஒருத்தர் இருக்கான்னு நினைக்கிறேன். நீங்க
ஏங்க இங்க மாவரைக்கிற மிஷின் எங்க இருக்கு?
அரைக்கிறதுக்கா ரொப்புறதுக்கா?
ஆட்டுறதுக்கு.
நீங்க ஆட்டுவீங்களோ அரைப்பீங்களோ ரொப்புவீங்களோ எனக்கு அதை பத்தி தெரியாது. நேரா போய் லெப்ட் திரும்பினீங்கன்னா ஒரு டீ கடை வரும். அங்க மட்டும் போயிடாதீங்க. ஒரு டீ 720 ரூபா.
இப்படிதாங்க மெட்ராஸுக்கு புதுசா வந்தா தலையில மிளகா அரைச்சிருவாங்க. இப்பெல்லாம் நான் ரொம்ப உஷாருங்க.
நீங்களும் புதுசா? எந்த ஊரு?
மின்னலூர்.
அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
நாங்க பெரிய சோடா கடை வச்சிருந்தேன்.
அப்புறம்
அதுக்கப்புறம் ஒரு பண்ணையார் வீட்டுல வேலைக்கு சேர்ந்தேங்க. வேலைக்கு சேர்ந்தாலே 2 கோழி செத்து போச்சுங்க. அன்னைக்கு பூரா ஒரே கோழி பிரியாணி. அதுக்கப்புறம் 2 ஆடு செத்து போச்சுங்க.
அன்னைக்கு முழுக்க ஆட்டு பிரியாணி.
ஆமாங்க. அதுக்கப்புறம் 2 மாடு செத்து போச்சு.
அன்னைக்கு முழுக்க மாட்டு பிரியாணி.
அதுக்கப்புறம் நான் வேலையை விட்டு நின்றுட்டுங்க.
இது எதனால நீங்க வேலையை விட்டு நின்னீங்க?
அடுத்த நாள் பண்ணையாரே புட்டுக்குனாரு.
மனுஷங்கிறிய எவன் தம்மா, நீங்க வேலையை விட்டு நின்னது நியாயம்தான். ஐயோ, ஆட்டோல துரத்துற அதே கோஷ்டி அவனுங்க கிட்ட வந்து கேட்டானுங்கன்னா தருவாராம். ஆனா இப்ப இல்லையான்னு சொன்னா சைலண்டா போயிருவானுங்க. நான் இப்படியே மறைச்சிக்கிறேன்.
தருவாருங்களா? ஆனா இப்ப இல்லையா?
நாங்க இதே கேட்டா நீங்க இதே சொல்றீங்க.
நீங்க என்ன கேட்டீங்க?
பக்கத்துல டீ கடை இருக்கு.
டீ கடைங்களா? அப்படியே ரிவர்ஸ்ல எடுத்து முனையில போனீங்கன்னா ஒரு டீ கடை இருக்கு. சூப்பர் டீ, ரொம்ப சீப்பு. ஒரு டீ 720 ரூபா தான்.
720 ரூபாயா? அப்பா யோ ஆட்டோடியா, டீயே வேண்டாம்.
அது வேற கோஷ்டிப்பா.
நாம ரெண்டு பேரும் இனிமே ஒரே கோஷ்டி. வா, ஒரு டீ சாப்பிடலாம்.
1440 ரூபா ஆகும், பரவாயில்லையா?
நான் ஒரு டீ கடையை வச்சிருவேனே.
அதான் இங்க பாரு, இன்னொரு கோஷ்டி ஆட்டோல அட்ரஸ் தெரியாம அலையுது, அதை நான் பாத்துக்கிறேன், நீ புறப்படுப்பா.
இவன் பைத்தியம் யாரும் கண்டுபிடிக்க முடியாது, நாம கண்டுபிடிச்சோம்.
என்ன மாவு மில்லா டீ கடையா?
ஏய், இருக்கா இல்லையா? முடியுமா முடியாதா? தருவியா மாட்டியா?
தர்றேன், ஆனா இப்ப இல்ல.
இது நாணயஸ்த, நீதாயா மனுஷன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, மறந்துடாத. டேய், ஏறுங்க ஆட்டோல.
நல்ல ஞாபகத்துல இருக்குண்ணே, தூக்கத்துல தட்டி எழுப்பி கேட்டாலும் கரெக்டா சொல்லுவேன். என் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சுண்ணே, தருவேன், ஆனா இப்ப இல்ல.
வாங்கண்ணே. என்னண்ணே 3 மாசமா உங்களை ஆளையே இந்த கடை பக்கம் காணோம். இந்தாங்கண்ணே.
நான் கேட்கவே இல்லை, அதுக்குள்ள உடைச்சிட்டீங்களே.
அண்ணா, கேட்கலைனாலும் கொடுக்க வேண்டியது கடமைண்ணே. வெயில்ல களைப்பா வந்திருப்பீங்க, சில்லுன்னு இதை குடிங்க.
ச்சே, மெட்ராஸ் என்ன பண்பான ஊரு. அடடடடா.
இன்னைக்கு இந்த கடை இருக்குதுன்னா அதுக்கு காரணமே நீங்க தானே. அன்னைக்கு அந்த கபாலி இந்த கடையில வந்து கலாட்டா பண்ணும்போது அன்னைக்கு மட்டும் நீங்க அவன் மண்டையை உடைக்கலன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு இந்த கடையே இங்க இருக்காதுண்ணே.
எந்த கபாலி எந்த மண்டை? நீங்க என்ன வேற யாரோ நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் மெட்ராஸுக்கே இப்பதான் புதுசா வந்திருக்கேன். நான் காசு விஷயத்துல ரொம்ப கரெக்டா இருப்பேன். இந்த பாட்டில் குடிச்சனே, அது எவ்வளவு ஆகுதுன்னு சொல்லுங்க, கொடுத்துட்றேன்.
அண்ணா, உங்ககிட்ட பணத்தை வாங்கினா நன்றி கெட்டவன் ஆயிருவேண்ணே. பணத்தை உள்ள வைங்கண்ணே.
மெட்ராஸ் நெசமாலுமே நல்ல ஊர் தான். நீங்க நல்லா இருக்கணும்.
அண்ணா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கண்ணா.
நீ நல்லா இருக்கணும்யா, நல்லா இருக்கணும்யா. ஆமா, நீங்க யாரு, எதுக்காக என் காலில் விழுந்தீங்க?
என்னண்ணா, எனக்கு தொழில் கத்து கொடுத்த குருவே நீங்க தான். அதை நீங்க மறந்தாலும் நான் மறக்க முடியுமாண்ணா?
நான் கத்து கொடுத்தனா? என்ன தொழிலு?
பாக்கெட் தான்.
என்ன பாக்கெட்டு? சிகரெட் பாக்கெட்டா?
பிக் பாக்கெட்ண்ணா.
பிக் பாக்கெட்டா?
அண்ணா, ஒரே ஒரு வேண்டுகோள்ண்ணா.
என்ன?
உங்க தலைமை சிஷ்யன் யாருன்னு கேட்டா அதை நான் தான் சொல்லிக்கிற உரிமையை எனக்கு நீங்க கொடுக்கணும்ண்ணா.
சொல்லிக்கங்க.
அண்ணா, இது போதும் எனக்கு, இது போதும். என்ன இப்ப எல்லாம் பாக்கெட்ல பர்ஸ் வச்சுக்கிறது இல்லையா?
உன் தொழிலை என்கிட்டே நீ காட்டுறியா? நீ நல்லா பார்த்த.
முயற்சி பண்ணி பார்த்தேன்.
நான் உஷாரான ஆளு தெரியுமா? அதான் பாக்கெட்டே வைக்கிறது இல்ல.
இருக்கா இல்லையா?
தாடி இருக்கான்னு கேட்கறானா? இல்லைங்க.
முடியுமா முடியாதா?
இப்படி சொடக்கு போடுறதுக்கு முடியாதுங்க.
தருவியா மாட்டியா?
இதை மட்டும் தரவே மாட்டேங்க.
உங்கள யாராவது ஒருத்தர் லேசா மூச்சு விட்டாலே என்னால தாங்க முடியாது. அப்படி இருக்கும்போது எல்லாரும் திடீர்னு உங்க ஆயுதத்தை தூக்குனீங்கன்னா நான் எப்படிங்க தாங்குவேன்? நீங்க அடிங்க, நான் வாங்கிக்கிறேன். ஆனா எதுக்காக அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அடிச்சீங்கன்னா அது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இருக்கான்னு கேட்டான், இல்லைன்னு சொன்னேன். முடியுமான்னு கேட்டான், முடியாதுன்னு சொன்னேன். தருவியான்னு கேட்டான், மாட்டேன்னு சொன்னேன். அப்புறம் உன்னை அடிக்காம என்னடா பண்றது?
இப்படி கண்டபடி கழுத்து ஆட்டாதீங்கன்னா கழுத்திலேயே முடிச்சு விழுந்துற போகுது.
டேய், எப்ப தர?
எப்ப தரேன்னு இப்படி பிடிச்சு பிடிச்சு கேட்டீங்கன்னா நான் அண்ணா சிரமம் பார்க்காம 3 கடை தள்ளி போனீங்கன்னா முடிவெட்டுற கடை, அங்க லேசா தலையை நீட்டினீங்கன்னா 3 நிமிஷத்துல மூட்டை மூட்டையா எடுத்து தந்துட போறான்.
டேய்,
எதைன்னு சொல்லாம எப்ப தர போறேன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் என்னன்னு சொல்றது?
கேட்டா இல்லைன்னு மட்டும் சொல்லாத. தர்றேன், ஆனா இப்ப இல்லைன்னு சொல்லு, நான் பேசாம போயிடுறேன்.
அவ்வளவுதானே. இப்ப நான் என்னன்னு சொல்லணும்?
தர்றேன், ஆனா இப்ப இல்லைன்னு சொல்லு.
சொல்லிடுறேன், தர்றேன், ஆனா இப்ப இல்ல.
இவன் நானே.
தர்றேன், ஆனா இப்ப இல்ல. என்ன வேற யாரோன்னு நினைச்சுக்கிட்டு இந்த கோஷ்டி ஆட்டோல துரத்துறானுங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, தர்றேன், ஆனா இப்ப இல்ல.
வாங்க.
அண்ணா, இந்த ஊர்ல எனக்கு எக்கச்சக்க பிரச்சனை. என்ன மாதிரியே எவனோ ஒருத்தன் இருந்திருக்கான், அவனால எனக்கு ஏகப்பட்ட புடுங்கல்.
ஆக இந்த ஊர்ல உங்களுக்கு புடுங்கல் இல்லாத ஒரே ஆள் நான் தான்.
ஆமாண்ணே. அண்ணே, இந்த வீட்டுல தான் இதுக்கு முன்னாடி நீங்க வேலை பார்த்தீங்களா?
தப்பா சொல்றப்பா, இதுக்கு முன்னாடி நீ தான் இந்த வீட்டுல வேலை பார்த்திருக்க.
என்ன சொல்றீங்க, எனக்கு ஒண்ணும் புரியலையே.
இப்பதான் நான் வந்திருக்கிறேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாம் புரியும்.
அம்மா, அப்பா வந்துட்டாரே.
அண்ணே, பையன் சுறுசுறுப்பை பார்த்தா நிச்சயமா தெரியுதோ அது உங்க பையன் தான்.
யோ, உன் பையன் எப்படி என்ன மாதிரி சுறுசுறுப்பா இருப்பான்?
என்னது விளையாடுறியா நீ? நம்பி கூட வந்தா ஒரு குடும்பத்தையே என் தலையில கட்டுறியா? இதுக்கெல்லாம் நான் ஒத்துக்க முடியாது. இப்ப புறப்படுறேன்.
பையனை மட்டும் பார்த்தா போதுமா?
வேற எதை பார்க்கணும்?
உன் சமாச்சாரம் வந்திருக்கு கவனி.
இதையெல்லாம் சமாச்சாரம்னு சொல்லக்கூடாது, சம்சாரம்னு சொல்லணும்.
நீ ஒத்துக்கிட்டு இல்ல, நல்லா கவனிச்சுக்க.
இது இன்னொருத்த சம்சாரம் எப்படி?
இருக்கட்டுமையா.
என்னங்க இத்தனை நாளா எங்கெங்க போயிருந்தீங்க? உங்களை பார்க்காம நான் ரொம்ப துடிச்சு போயிட்டுங்க.
என்ன எதுக்குமா பார்க்கணும்?
டேய், பின்ன என்ன பார்க்கணும்டா? நல்ல வேலை நான் மண்டையில அடிபட்டு ஹாஸ்பிட்டல் இருந்தப்ப இந்த பொண்ணு பையனை கூட்டிட்டு உன் போட்டோ வச்சு ஹாஸ்பிட்டல் லோ லோன்னு அழுதிட்டு இருந்தது. உன் முகம் எனக்கு ரிஜிஸ்டர் ஆனதுனால இங்க கூட்டு வந்து விட்டேன். வேற என்ன பார்த்தா தள்ளிட்டு போயிட்டு போடா.
அண்ணே, நீங்க செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றிண்ணே.
இவன் என்ன தெரியுமா சொல்றான்? இவர் ஊருக்கு புதுசான், என்கிட்ட காது குத்துறான்.
அது மட்டும் இல்லம்மா, அம்மா எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலம்மா.
ஏய், கல்யாணம் ஆகிறதுக்கு தான் 1000 பொய் சொல்லுவாங்க. கல்யாணம் ஆகலன்னு பொய் சொன்ன தூக்கி போட்டு மேய்ச்சிருவேன். அப்படியே உள்ள கூட்டு போயிட்டு குளிர் என்ன தேய்ச்சி குளிப்பாட்டுமா. ஏய், இன்னொரு தடவை ரோட்ல அங்கங்க திரியிறத பார்த்த தலை செதறதாங்க மாதிரி செதறிடும். தூங்கி போ, போடா.
நான் இல்ல.
ஐயோ, நான் இல்ல, என்ன விட்டுருங்க
அப்பா, ஏதோ இன்னைக்கு ஒரு நல்ல காரியம் பண்ணுன்ற ஆத்ம திருப்தி தான். இதுக்கு தான் சுப்பிரமணி எப்பவுமே சொல்லக்கூடாத செய்ய மாட்டான், செய்யக்கூடாத சொல்ல மாட்டான்.
அம்மா, நான் இல்ல.
இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கோம்? ஏதோ செஞ்சிருக்கோம்.
தைரியம் இருந்திடா, சொல்லி கொடுக்கறத புரிஞ்சிக்கவே மாட்டியா? அங்கே நில்லுங்க. உண்மையை சொல்லுங்க, இது யாரோட செருப்பு?
என்ன கேள்வி இது? என் காலில் இருக்கு, இது என் செருப்பு தான்.
நான் இதை கேட்கல, கீழே இருக்க ஒத்த செருப்பு இது யாரோடது?
இது யாருடைய செருப்பாவும் இருக்காது, ஏன்னா இது ஒத்த செருப்பு.
இந்த ஒத்த செருப்பு மேல சத்தியமா சொல்லுங்க, நீங்க ஒத்தி காலத்துல தான் தாலி கட்டினேன்னு.
சத்தியத்தை எது மேலதான் பண்றதுன்னு ஒரு விவஸ்தை கிடையாதா? இருந்தாலும் பண்றேன். இந்த ஒத்த செருப்பு மேல சத்தியமா சொல்றேன், நான் ஒருத்தி கழுத்துலதான் தாலியை கட்டினேன்.
அப்பா, இது போதுங்க எனக்கு.
வேற எது போதாதுன்ற? இந்த செருப்பை தூக்கிட்டு போய் என்ன செய்ய போற?
இனிமேதான் இந்த செருப்புக்கு வேலையே இருக்கு.
இவன் வேற திடீர்னு வில்லன் மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டான். எல்கோ பில்மோஸ்திரா எல்பாசி.
என்ன நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசி எவ்வளவு நாளாச்சு. அப்படி ஒரு விஷயம் இருக்கிறதையே மறந்துட்டீங்களே.
எந்த மாதிரி ஒரு விஷயமா? இந்த விளையாட்டெல்லாம் என்ன வச்சுக்காத.
நான் விளையாடலைங்க, நம்ம பையனோட விளையாட ஒரு தங்கச்சி பாப்பா வேணுமா?
அது என்ன கேட்டா?
நான் உங்களை கேட்காம வேற யார்கிட்ட கேக்குறது?
பக்கத்து வீட்டுக்காரன கேளு.
என்ன அப்படி சொல்றீங்க?
இது அவர் தான் அவர் பிள்ளைகள் எல்லாம் இங்க அனுப்புவார், விளையாடுறதுக்கு வசதியா இருக்கும்.
அதான பார்த்தேன்.
எனக்கு அந்த மாதிரி மூடு இல்ல.
உங்களுக்கு எந்த மாதிரி ட்ரெஸ் போட்டா மூடு வரும்னு எனக்கு தெரியும். கொஞ்சம் இருங்க, வரேன்.
ஐயா, நீ எங்க இருக்கியப்பா? இன்னைக்கு ஏதோ விபரீதம் நடக்க போகுது, என்ன காப்பாத்துடா சாமி. அவனை காப்பாத்துடா.
என்னங்க எங்க போயிட்டீங்க?
அத்த டேய், ஏதோ இவன் நல்ல நேரம் என் கையில விட்டு கட்ட கடிச்சது, அடிச்சு தூக்கிட்டு வந்துட்டேன். இதெல்லாம் நான் ஏன் செய்யறேன்னா உங்களை சேர்த்து வச்சதே நானு. நீங்க புரிஞ்சுட்டீங்கன்னா அப்புறம் ஏன் கௌரவம் என்ன ஆகுது?
சத்தியமா சொல்றேங்க, எனக்கு உண்மையிலேயே கல்யாணம் ஆயிடுச்சு.
பாத்தியாமா, அன்னைக்கு என்ன சொன்னா? ஊருக்கே புதுசுன்னா, அப்புறம் கல்யாணம் ஆகலைன்னா இப்ப கல்யாணம் ஆயிடுச்சுன்றான்.
முன்னைக்கு இப்ப பரவாயில்லண்ணே, ஏதோ கல்யாணம் ஆச்சுன்னு ஒத்துக்கிட்டாரே, அதுவே போதண்ணே.
ஒத்துக்கிட்டானா? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னம்மா.
ஒன்னும் பயப்படாத, அடிச்சதுல கபாலம் கலங்கிருக்கு, அதான் பெணாத்தான்.
இது கரெக்ட். ஐயோ கபாலோ,
அங்கிள், உங்க சின்சியரிட்டியை பார்த்தா நீங்களே எனக்கு அப்பாவா இருக்கலாம்னு தோணுது.
பாத்தியா, பெத்த புள்ள எவ்வளவு நொந்து பேசுறான்.
அவன் எனக்கு பிறந்தவன் இல்லையே.
அப்ப இவன் யாருக்கு பிறந்தான்னு சொல்றீங்க?
இதுக்கு மேல நான் இங்க இருக்கிறது எனக்கு மரியாதை இல்ல. இதெல்லாம் பெட்ரூம்ல வச்சு தீர்த்துக்குங்க. என்ன இன்னைக்கு ஒரு நல்ல காரியம் பண்ண ஆத்ம திருப்தி தான். இப்பவும் சொல்றேன், இந்த சுப்பிரமணி சொல்லக்கூடாத செய்ய மாட்டான்.
செய்யக்கூடாததை செஞ்சுட்டே சுப்பிரமணி.
ஏதோ செஞ்சல்ல.